ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் தேவையில்லாமல் கலகத்தை மூட்டி உன் குடும்பத்தின் ஒற்றுமையை கெடுத்து கொண்டு அதில் சந்தோஷத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணின் அடையாளத்தை காட்டுவதற்காக உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அப்பனே ஏன் இது போன்ற வாக்குகளை எல்லாம் எனக்கு கொடுக்கிறீர்கள் என்று. என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு ஒரு வாக்கினை தருகிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம் என்பது எதை சார்ந்து இருக்கிறது? உன்னுடைய குடும்பத்தை சார்ந்துதானே இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் உன்னை வெளியில் நீ எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் உன் மனதிற்குள் ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டு உன் குடும்பத்தை பற்றி நினைத்தாலே கவலைகளை உண்டாக்கி விடுகிறது அல்லவா? அது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கின்றார்களா இல்லையா என்ற சிந்தனையானது நீ எங்கே எத்தனை சந்தோஷத்தில் இருந்தாலும் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதற்காகத்தான் அப்பன் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல என் செல்லமே, இந்த அப்பன் அவ்வளவு எளிதாக யாரை பற்றியும் குறை சொல்லிவிட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி இவர்கள் கலகத்தை மூட்டுகிறார்கள் என்று சொல்கிறேன் என்றால் நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் அவர்கள் என்று நான் சொல்வதற்கு முன்பாகவே நீயே புரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் மட்டும் எல்லோர் பக்கமும் சாய்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். நீ மற்றவர்களெல்லாம் இவர்கள் வேண்டும் என்று பார்த்து அதிகப்படியான வார்த்தைகளை சொல்லிவிட மாட்டாய். ஆனால் இவர்கள் குணம் எப்படி தெரியுமா? ஒருவரை பற்றி மற்றவரிடத்திலே தூக்கி எறிந்துவிட்டுத்தான் பேசுவார்கள். அது மட்டுமல்ல, யாரிடம் எப்படி நடித்தால் அவர்களின் நட்பினை கடைசி வரை தொடர்ந்து இருக்க முடியும் என்று நன்கு அறிந்து கொண்டவர். அதனால்தான் அவர்களுடைய நாடகமானது எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் பலிக்கின்றது. எல்லோரும் அவர்களின் பேச்சில் மயங்கி கிடந்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் நிச்சயமாக அவர்களின் உண்மையான சுயரூபத்தை அறிந்துதான் வைத்திருக்கிறார்கள். உன்னிடத்திலே அவர்களை பற்றி ஏற்கனவே சொல்லியும் இருக்கின்றார்கள். உங்களிடம்தான் இவர்கள் இப்படி பேசுகின்றார்கள், ஆனால் எல்லோரிடமும் இதுபோன்று நடந்து கொள்வது இல்லை. அவர்கள் பேசுகின்ற பேச்சில் நிறைய வித்தியாசங்களும் இருக்கிறது. இதையெல்லாம் நீயாகவே கண்டு கொண்டும் இருந்திருக்கிறாய். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தின் ஒற்றுமையை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் எப்பொழுதும் நினைப்பது இல்லை. ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமைந்து விட்டால் அதை கச்சிதமாக முடித்து விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிட்டு அதற்கு காரணம் நீதான் என்றும் உன்னிடத்திலேயே தேவையில்லாத ஒரு குற்ற உணர்வையும் ஏற்படுத்தி உன்னையே குறை சொல்கின்றார்கள். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களிடத்திலும் அவர்களுக்கு தகுந்தது போலவே பேசி தன்னை நல்லவர்கள் போல வெளியில் காட்டிக்கொள்கின்றார்கள். இதையெல்லாம் இவர்கள் மட்டும்தான் தனியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் அப்படி கிடையாது. அவர்களோடு சேர்ந்து ஒரு கூட்டு களவாணியும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு ஆமாம் என்று சொல்வதற்கும் ஒரு துணை வேண்டுமல்லவா? அப்படி ஒரு ஆள் உன் வீட்டிலேயே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் வீட்டிலோ அல்லது பக்கத்து வீட்டிலோ இருக்கின்றவர்கள் எல்லாம் இப்படி செய்கின்றவர்களுக்கு துணை போனால் பரவாயில்லை, அவர்களுக்கு நம்முடைய உணர்வுகள் எல்லாம் தெரியாது. ஆனால் நாம் யார் என்கின்ற உணர்வும் நம் குடும்பத்தின் நிலை என்னவென்றும் எல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நம் குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும் ஒரு நபருக்கு துணையாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களையெல்லாம் என்ன சொல்வது? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திலேயே இருந்து கொண்டு இத்தனை நாட்களும் நல்லபடியாக உறவாக பேசிக்கொண்டே உன்னுடைய குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகளை உருவாக்குகிறார்கள் என்றால் இதையெல்லாம் நீ இப்பொழுதாவது தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடந்த பல பிரச்சனைகளுக்கு இவர்களே முழு முதற் காரணமாகவும் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இவையெல்லாம் இன்று வெளிவந்து நீ அவர்களிடத்தில் கேட்டாய் என்றால் தனக்கு எதுவுமே தெரியாத போல நடித்து கொண்டிருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் தன்னால் இது நடக்கவில்லை என்றும் இன்னொருவரால் தான் இதுவெல்லாம் நடந்தது என்று எளிதாக பழியை தூக்கி மற்றவர் மேலே போட்டு விடுவார்கள். இதையெல்லாம் தாண்டி அவர்கள் செய்தது தவறு என்று நிச்சயமாக நீ நிரூபிக்க முயற்சி செய்வாயானால் அவர்கள் கதறி அழுது அவர்கள் நல்லவர்கள் என்று உன்னிடத்தில் சாதிப்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்காக ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு பொய்யை சொல்லி சமாளிப்பார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த karuppan முன் நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். என்னை ஒருபோதும் கையெடுத்து வணங்குவதற்கு கூட அவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது.
என்னை வணங்குபவர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அவர்கள் மனதில் எப்பொழுதும் உண்மை இருக்க வேண்டும். யாரையும் கெடுக்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நேர்மையாக இருக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அதிகமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, என்னிடத்தில் வந்து நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்பதை விட, அப்பனே எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருமுறை கேட்டுப்பார். உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்பதையெல்லாம் உனக்கு அள்ளி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கைக்கான மாற்றங்களை எல்லாம் நானாகவே ஓடோடி வந்து செய்து கொடுப்பேன். ஆனாலும் இப்படிப்பட்ட குணங்களை எல்லாம் கொண்ட உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்து பிரச்சனைகளை உண்டாக்கி உன்னுடைய மன நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்காமல் போய்விடாது. அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெரியாமல் தான் உனக்கு இத்தனை நாளும் குழப்பங்கள் ஏற்பட்டது. நல்ல ஒரு தீர்வானது கிடைக்காமலும் இருந்தது. இதற்கு பிறகாவது நீ தெளிவான ஒரு முடிவை எடுத்துவிட வேண்டும். எல்லோரையும் முழுமையாக நம்புவது உன்னுடைய அறியாமைதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி யாராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, முழுமையாக ஆராய்ந்து பார்த்து விட்டுதான் அவர்களையெல்லாம் நீ நம்ப வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பலமுறை எச்சரிக்கைகளையும் கொடுத்திருக்கின்றேன். எல்லோருடைய குணங்களையும் நீ ஒன்று போல நினைக்காதே. எல்லோரும் ஒன்று போல எப்பொழுதுமே இருப்பது இல்லை. ஒவ்வொருவரும் மற்றவர்களின் நல்ல எண்ணங்களை கண்டு சந்தோஷப்படுவது இல்லை. ஆனாலும் நீ நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறாய், நல்ல குணங்களை வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு எப்படியாவது ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திவிட வேண்டும். குடும்பத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்பட வைக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்வதில் இன்னும் உனக்கு தெளிவு ஏற்படவில்லை. அவர்கள் யாரென்று உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று நினைப்பாயானால் அப்பன் சொல்கின்ற அடையாளங்களை வைத்து அவர்களை நீயாகவே கண்டுகொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.